தோல்வி இதயத்துக்கு போகக்கூடாது, வெற்றி தலைக்கு போகக்கூடாது. மன்னர் ஒருவர் தன்னுடைய பிறந்த நாளை மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று திட்டமிட்டார். அந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார். பிறந்த நாள் அன்று அரண்மனை முழுவதும் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அனைவரும் விருந்து உபசரிப்பு முடிந்தவுடன் மன்னருக்கு தாங்கள் கொண்டு வந்திருந்த பிறந்த நாள் பரிசினை வழங்கிவிட்டு வரிசையாக சென்று கொண்டிருந்தார்கள். அந்த வரிசையில் வந்த ஒரு முனிவர் மன்னருக்கு ஒரு வெள்ளி மோதிரத்தை கையில் பரிசாக அணிவித்தார். இந்த மோதிரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏழை மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள். நீங்கள் நீடூழி வாழ வேண்டும். இந்த மோதிரம் ஒரு சிறப்பு வாய்ந்தது. இந்த மோதிரத்தின் அடிப்பகுதியில் இரண்டு தகடுகள் உள்ளன. ஒரு மஞ்சள் நிற தகடு, இன்னொன்று பச்சை நிற தகடு. உங்களுக்கு என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையே வெறுத்து போகக்கூடிய ஒரு நாளும் வரக்கூடும். என்ன செய்வதென்று தெரியாமல் திக்கி திணறி போய் நிற்கும் போது இந்த பச்சை நிற தகடை எடுத்து பாருங்கள். அதில் உள்ள வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களையும் அனுபவித்த பிறகு இந்த வாழ்க்கை எனக்கு போதும், இதற்கு மேல் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று நீங்கள் சந்தோஷத்தில் திளைக்கும் போது இந்த மோதிரத்தின் பின்னால் உள்ள மஞ்சள் நிற தகடை எடுத்து படித்து பாருங்கள். அதில் உள்ள வாசகங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது என்று கூறிவிட்டு அந்த முனிவர் சென்று விட்டார். அதன் பின்னர் நாட்கள் பல ஓட ஆரம்பித்தன. திடீரென அண்டை நாட்டு ஒரு அரசன் இந்த நாட்டின் மீது படையெடுத்து வருவதை கேள்விப்பட்டான். அந்த நாட்டு அரசன் தன்னை விட வலிமை மிக்கவன் என்பதை உணர்ந்தவர் பெரும் படைகளை திரட்டிக்கொண்டு எதிர்கொண்டு சென்று தாக்க ஆரம்பித்தார். எதிரி நாட்டின் படையின் வலிமையினால் தாக்குப்பிடிக்க முடியாத இந்த அரசன் கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டான். சிறைக்கு கொண்டு செல்லும் வழியில் காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கும் போது அங்கிருந்து தப்பித்து ஒரு மர புதரில் சென்று மறைந்து கொண்டார். தன் கண் முன்னே தன் நாட்டு மக்கள் அனைவரும் அடிமைகளாக சிறைப்பிடித்து செல்லப்படுவதை கண்டார். மனம் வேதனையுடன் இதற்கு மேல் நாம் வாழ்ந்து என்ன செய்ய போகின்றோம் என்று வெறுப்புடன் உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று கத்தியை எடுத்து கழுத்தில் வைத்தார். அப்பொழுது கையில் இருந்த மோதிரத்தை கவனித்தார். முனிவர் கூறியதை நினைத்து பார்த்த அந்த அரசன் அந்த மோதிரத்தின் அடியில் இருந்த பச்சை நிற தகடை எடுத்து வாசித்தார். அந்த தகடில், இதுவும் நிரந்தரமல்ல, இதுவும் மாறக்கூடும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை படித்து பார்த்தவர் மனதிற்கு ஒரு புதிய தெம்பு வந்ததை உணர்ந்தார். தன்னை போல் பதுங்கியிருந்த மற்ற படைவீரர்களை ஒன்று திரட்டி அண்டை நாட்டு உதவியுடன் மீண்டும் அந்த நாட்டு மன்னருடன் சண்டையிட ஆரம்பித்தார். எதிர்பாராத தாக்குதலால் நிலைகுலைந்து போன அந்த நாட்டு மன்னரை வீழ்த்தி தன்னுடைய மக்களையும் செல்வத்தையும் மீட்டு கொண்டு வந்தார். பெரும் வெற்றி பெற்ற தன்னுடைய படை வீரர்களோடு வெற்றி விழாவாக தன்னுடைய அரண்மனையில் கொண்டாட ஆரம்பித்தார். ஒரு வார காலம் தன்னுடைய வெற்றி விழாவை கொண்டாடினார். என் நாட்டு மக்களை நான் மீட்டு கொண்டு வந்து விட்டேன், இதைவிட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் கிடையாது என்று மனதிற்குள் சந்தோஷமாக நினைத்து கொண்டவர் எதிர்பாராத விதமாக கையில் இருந்த அந்த மோதிரத்தை பார்க்கின்றார். அப்பொழுது அந்த முனிவர் கூறி சென்றதையும் நினைத்து பார்க்கின்றார். தன்னுடைய மோதிரத்தின் அடியில் இருந்த அந்த மஞ்சள் நிற தகடை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். அந்த தகடில் இதுவும் நிரந்தரமில்லை, இதுவும் மாறக்கூடியது என்று எழுதப்பட்டிருந்தது. அதை வாசித்து பார்த்த மன்னரின் ஆட்டம் பாட்டம் எல்லாம் அடங்கி போனது. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை என்ற உண்மையை அந்த மன்னர் உணர்ந்து கொண்டார்.